அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ நாம பிரபஞ்சம் அப்புறம் மனசு பத்தின கேள்வி பதில்களை பார்க்க போறோம்.
பேசலாம்.
சார், நான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் உங்க கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். உங்களோட வீடியோஸ் இது யூடியூப் சேனல்ல மட்டும் தான் நான் பார்த்துருக்கேன், அதை கேட்டிருக்கேன். அதுலேருந்தே சில விஷயங்கள் எல்லாம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு சில நேரத்துல சக்சஸும் கிடைச்சிருக்கு சார் அதுல.
ம்.
இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு எனக்கு இந்த கற்பனை பாவனைன்னு சொன்னீங்க. இது வந்து உறவு சார்ந்து நான் ஒரு விஷயத்த கற்பனை பண்ணேன்.
ம்.
அப்படி பண்ணும்போது நடக்குது எனக்கு உறவு சார்ந்துன்னு வேற எந்த விஷயம் இந்த மாதிரி பண்ணும்போதும் ஆட்டோமேட்டிக்கா அது சார்ந்த நெகட்டிவ் வந்துருது சார். இது எப்போ போகும் சார்? இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வராம இருந்தா நம்ம அந்த பாவனைக்குள்ள ஃபுல்ஃபில் ஆக முடியும். இப்ப நான் கொஞ்சம் தூரம் போயிடுறேன், அந்த நெகட்டிவ் தாட் வந்து
கண்டிப்பா. இதுக்குதான் நேரம் எடுக்கும். இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் டே பண்ணதுனால உங்களுக்கு இந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கு. இப்ப இதே காட்சிய நீங்க தினமும் செஞ்சீங்கன்னா, உங்களுக்கு ஒரு 10 நாள் கழிச்சு உங்களுக்கு இந்த அளவுக்கு தொந்தரவு இருக்காது. அதனால நீங்க
அதே நேரத்துல சில நேரங்கள்ல வந்து முழுமையா தூக்கமே வந்துடுது சார். அந்த பாவனை கூட பண்ண முடியல, அந்த கற்பனை பண்ண முடியல.
அத ஃபோர்ஸ் பண்ணி பண்றீங்கன்னு அர்த்தம். மைண்ட் கொஞ்சம் அழுத்தத்துக்குள்ள போச்சுன்னா, அந்த தூக்கத்துக்கு வந்துரும். இல்ல ஏற்கனவே மனசுல உடல் அளவுல அழுத்தம் இருந்தா கூட, இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் டீப் ஸ்டேட்டுக்கு போகும்போது தூக்கம் வந்துரும். இது நார்மல் தான்.
ஓகே,
ஆமா. நீங்க ஒரு 10, 10 நிமிஷமா கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணுங்க. உங்க மைண்ட் கிளியர் ஆக, கிளியர் ஆக, கிளியர் ஆக இது எல்லாமே சரியாயிடும்.
சரி சரி. இது ஒரு நாளைக்கு எத்தனை முறை பண்ணலாம் சார்? ஏதாவது டைம்?
ஒரு ஒரு முறை போதும். நைட்டு பண்ணுங்க.
சரிங்க சார். நான் நைட்ல பண்ணாதான் அந்த மாதிரி தூக்கம் வந்துருதுன்னு சொல்லிட்டு டே டைம்ல கூட ட்ரை பண்ணிருக்கேன்.
நீ வந்து
பட் இப்படின்னு சொல்லி உட்கார்ந்தோம்னாலே அது ஒண்ணு தூக்கத்துக்கு போயிடுது, இல்லைன்னா நெகட்டிவ் தாட்ஸ் வந்துருது.
ம். ம். ஏன்னா தாட்ஸோட இது வந்து ஜாஸ்தியா இருக்கு. நீங்க அஃபர்மேஷன்ஸ் காலையில ஏதாவது யூஸ் பண்ணுங்க. அது உங்கள கொஞ்சம் கிளியர் பண்ணும். அதுக்கப்புறம் பாவனைக்கு உள்ள போறத விட கொஞ்சம் சிந்தனையில கொஞ்சம் கிளாரிட்டி கொண்டு வந்துட்டே இருங்க முதல்ல. அப்போ உங்களுக்கு இந்த தாட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அடியாகும்.
சரி
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பாவனைக்குள்ள போய்க்கலாம். ஏன்னா நம்ம ஒரு வாழ்க்கைய உருவாக்குறோம். ஸோ அதுக்கு ஒரு நேரம் எடுக்கும். அந்த நம்ம உருவாக்குற விஷயத்துக்கே, மனசுக்குள்ள உருவாக்குற விஷயத்துக்கே கண்டிப்பா ஒரு நேரம் எடுக்கும். அத நாம தான் பொறுமையா நின்னு நிதானமா உருவாக்கணும்.
சரி, ஓகே சார்.
நல்லது.
Thank you sir.
பேசலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நான் ஏற்கனவே உங்ககிட்ட அந்த கேள்வி கேட்டிருக்கேன் சார்.
ம்.
என்னன்னா, இப்போ எனக்கு ஒரு என்ன நடக்குதுன்னா, அந்த 4 மாசமா 4, 5 மாசமாவே சுத்தமா எந்த மூவ்மெண்ட்டுமே இல்லைங்க சார். அதாவது Zero Movement ன்னு சொல்லலாம்.
ம்.
ஆக்சுவலா.
ஓகே.
ஒரு சின்ன மூமெண்ட் கூட இல்ல. நம்ம நெறைய விஷயம் நான் எழுதியிருக்கேன், கேட்டிருக்கேன். ஆனா வந்து அந்த விஷயங்கள்லாம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நடக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
நம்ம அன்னைக்கு என்னைக்கு கேட்கிறோமோ, கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, நடக்கிற மாதிரி அந்த சூழ்நிலை வரும்.
ம்.
ஆனா பார்த்தீங்கன்னா, கடைசி நிமிஷத்துல வந்து எல்லாமே டிராப் அவுட் ஆயிடும்.
ம்.
இப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இன்னைக்கு ஒரு விஷயத்த நான் காலையில கேட்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த விஷயங்கள்லாம் நடக்கிற மாதிரி வரும்.
ம்.
கடைசியில பார்த்தீங்கன்னா, முடிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிராப் அவுட்டா தான் இருக்கும்.
ஓகே.
இது நான் எனக்கு எதனால இந்த மாரி இருக்குன்னு எனக்கு புரியலைங்க சார். அதான் அட்டாச்மென்ட்ன்றது கொஞ்சம் அந்த அளவுக்கு பழைய அளவுக்குலாம் அட்டாச்மென்ட் இல்லைங்க சார். இப்போ அந்த அளவுக்கு ஒரு அட்டாச்மென்ட்டோ, இல்ல ஒரு அந்த எதிர்மறை எண்ணங்களோ, இலக்கு சார்ந்து அந்த மாரி விஷயம்லாம் பழைய அளவுக்குலாம் இல்ல. ஆனா பழைய அளவுக்கு இருக்கும்போதே எனக்கு நல்லா பிசினஸ் நடந்துகிட்டு தான் இருந்தது. நல்லா இல்ல, ஓரளவுக்கு ஒரு 4 ஒரு 10 விஷயம் பண்றேன்னா, ஒரு 5 விஷயம், 4 விஷயமாவது நடந்துரும்.
ம். உங்களுக்கு இந்த நடக்காம போனது பத்தின கவனம் கொஞ்சம் அதிகமா இருக்கலாம்.
அ.
90% வருது, 95% வருது, அப்புறம் டிராப் ஆயிடுது அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா உங்க மைண்ட்ல ஸ்ட்ராங் ஆயிருக்கலாம்.
ம். ம்.
இதுதான் இப்ப நீங்க ஏன்னா சொல்லும்போது அதோட அழுத்தம் தெரியுது.
ம்.
இப்போ இது ரிப்பீட் ஆகும் இல்லையா? அப்போ இந்த இடத்துல இந்த அழுத்தத்த போக்குறத விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நெறைய பயிற்சி பண்ணுவோம். இப்படி கேட்போமா, அப்படி கேட்போமா, இல்ல இப்படி மைண்ட்ல வச்சுக்குவோமா, இப்படிதான் நமக்கு தோணுமே தவிர, இந்த அழுத்தம் ஒண்ணு இருந்துகிட்டு நம்மள டிஸ்டர்ப் பண்ணுதுங்கிறத நம்ம கவனிக்க மாட்டோம்.
ம். ம்.
ஃபுல்லா இந்த அழுத்தம் தான் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு. ஆட்டோமேட்டிக்கா அந்த 90% நெருங்கும்போது உங்களுக்குள்ள உங்கள அறியாம ஒரு பயத்த அது உருவாக்கும். சரியா நடந்துரும்.
உண்மதான் சார். அப்படிதான் இருக்கும்னு நெனைக்கிறேன் நானு. கொஞ்சம் கவனிச்சா தெரியும். கரெக்ட் தான் அது. ம்.
இது ஒரு தடவ, 2 தடவ, 3 தடவ நடக்கும்போது ஏன்னா நம்ம மனசு பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடியது. கான்ஷியஸா இருந்தாலும் உங்களுக்கு ஒரே விஷயங்கள் திரும்ப திரும்ப சொல்லப்படும்போது, உங்கள அறியாம நீங்க அதுக்கு கண்டிஷனிங் ஆயிடுவீங்க.
ம்.
இங்க அதுதான் சிக்கல். அப்போ ஒவ்வொரு தடவையும் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், இப்படி கிட்டக்க வந்து முடியாம போகுதே, நம்ம வேற ஏதாவது பண்ணுவோம். அப்படி அப்போ நீங்க வெறுமனே கவனிச்சிருந்தா மட்டும் பரவால்ல.
ம். ம்.
கவனிச்சதோட அத சரி பண்றதுக்கு நீங்க செயல்கள் செய்யும்போது, அந்த உணர்வு ஸ்ட்ராங் ஆகும்.
ம்.
எதிர்த்து நீங்க போராடுறீங்க இல்லையா? சோ வேற ஒண்ண உருவாக்க முயற்சி பண்ணும்போது, அது இன்னும் ஸ்ட்ரென்த் ஆயி, ஸ்ட்ரென்த் ஆயி, ஸ்ட்ரென்த் ஆயி, இப்ப கரெக்ட்டா நீங்க என்ன பண்ணாலும் அது அங்க வந்து டிராப் ஆகுற ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு.
ம். ம்.
நீங்க என்ன பண்ணக்கூடாது? எதுவுமே பண்ணக்கூடாது. இது ஏன் நடக்குது?
ம்.
இப்ப இந்த டிராப் ஆகுறது விஷயத்த நம்ம அங்கிருந்து எடுக்கணும்னா, நமக்கு என்ன வேணும்? ஒரு விஷயம் 100% கம்ப்ளீட் ஆகுறத நம்ம பார்க்கணும். நான் ஒரு விஷயத்த தொட்டா, செஞ்சா அது 100% முடிஞ்சிருது.
ம்.
அத வந்து நான் நல்லபடியா சந்தோஷமா முடிச்சுட்டு வெளியில வாரேங்கிற விஷயத்த நீங்க கிரியேட் பண்ண டிராப் பத்தின பயமும், அது சார்ந்த செயல்களும் நீங்க கம்ப்ளீட்டா எடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இது மூவ்மெண்ட்டே நகரும்.
ம். ம். ம்.
சரிங்களா? இது மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதுமானது.
ஆமா சார். கிட்ட அந்த விஷயம் நெருங்கி வரும்போது கொஞ்சம் எனக்குள்ள ஒரு பயம் வரதான் செய்யும். எப்படி முடிஞ்சிருமோ அப்படின்னு.
அது இயல்பு. அதான் சொல்றேன்ல, மைண்ட் வந்து நம்மள அறியாம கண்டிஷனிங் ஆயிடும். அது கண்டிஷனிங் ஆயிடுச்சுன்னா, அது சரி மாதிரியே தெரியும்.
ம்.
நம்மளால அந்த பக்கமே பார்க்க முடியாது.
ம்.
மைண்டோட ஏமாத்து வேலையில இது ரொம்ப நுணுக்கமானது. நம்மளையே அது நம்ப வச்சுரும்.
ம்.
நம்ம கரெக்ட்டா தான் போய்க்கிட்டு இருக்கோம்னு. அது எப்பவுமே எல்லா விதத்துல இருந்துமே அது கரெக்ட்டா இருக்கான்ற கொஸ்டின நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே. ம்.
இல்லைன்னா நம்மள ஏமாத்தும்.
ம். 4 மந்த்துக்கு முன்னாடி சார். முன்னாடி சில பிசினஸ் தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் அன்கான்ஷியஸா நான் கவனிக்காம எடுத்துட்டேன். எடுத்துட்டேன் அந்த பிசினஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அத சரியா நான் அத ஃபோக்கஸ் பண்ணல நான் அத. வேற ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணிட்டு நான் அத கொஞ்சம் லேசியா விட்டதுனால, நான் தப்பான ப்ராஜெக்ட்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு கிட்டத்தட்ட ரூ. 1,00,00,000 கிட்டத்தட்ட வெட்டி செலவாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரூ. 1,00,00,000 பார்த்தீங்கன்னா 75,00,000 நம்ம போனோம். மீதி 25,00,000 வெளில இருந்து வாங்கணும்னு வச்சுக்கோங்க. இது என்ன ஆயிடுச்சுன்னா, டோட்டலா ரூ. 1,00,00,000 கணக்கு ஒரு நாள் நின்னு பார்க்கும்போது ஒண்ணு கூட பிசினஸ் நடக்கல. ஆனா பார்த்தீங்கன்னாக்கா, ஆடு அது இதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்பென்சஸ் போயிட்டே இருக்கு.
ம். ம்.
ஒரு நாள் நின்னு எனக்கு ஒண்ணும் புரியல. நின்னு என்னதான் நடக்குது பார்க்கலாம் அப்படின்னு ஒரு 2 நாள் சுத்தமா ஸ்டாப் பண்ணிட்டு நிறுத்தி யோசனை பண்ணும்போது பார்த்தா, நான் எடுத்த ப்ராஜெக்ட் எல்லாமே தப்பான ப்ராஜெக்ட்ஸ். தப்பா எடுத்துட்டேன்.
ஓகே.
அத ரியலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் அத நிறுத்திட்டேன். அத சுத்தமா எல்லாத்தையும் டிராப் அவுட் பண்ணிட்டு வெளில வந்து, அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
ஆனா எல்லா விஷயங்களுமே இப்படிதான் சார் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4, 5 மாசமாவே நடக்கிற மாதிரி வரும்.
ம்.
கிட்ட வந்து ஒரே ஒரு சின்ன ஒரு 99.9% முடியும்னு வச்சுக்கோங்களேன். வந்து அப்படியே டிராப் அவுட் ஆயிடும்.
அப்ப இதுதான் ஆரம்பிச்சிருக்கணும்.
ம்.
பண்ணிட்டோமே தப்பா நடக்குதேங்கிற விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா அது வேரூன்றிருச்சு.
ம்.
என்ன வாய்ப்பு இருக்கு, அந்த வாய்ப்ப பயன்படுத்திக்கிற மாதிரி நீங்க கிரியேட் பண்ணாம, வாய்ப்பையே நீங்க கிரியேட் பண்ணுங்க.
ம். ஓகே. ம்.
என்ன மாரி ப்ராஜெக்ட்ஸ் வேணும்? எக்ஸாக்ட்டா என்ன ப்ராஜெக்ட்ஸ் வேணும்? அது எப்படி நடந்தா நல்லா இருக்கும்? இப்ப கண்ணு முன்னாடி இருக்கிறத வச்சு தான் நம்ம அந்த லாஜிக்கல்குள்ள சில விஷயத்த உருவாக்குவோம். இப்படி பண்ண ஓப்பனா உங்களுக்கு என்ன வேணுமோ அத பண்ணுங்க.
Okay sir. ம்.
அப்பதான் இதுல இருந்து நீங்க அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். அது மட்டும் நீங்க பண்ணிட்டீங்கன்னா, இந்த டிராப் ஆகுற விஷயம் அப்படியே கொஞ்ச நாள்ல போயிடும்.
எனக்கு ம்.
ஒரு 3 மாசத்துல நீங்க அப்படியே மூவ் ஆக ஆரம்பிச்சிரும்.
ஓகே சார். ம். ம். இது 100% எனக்கு நடக்குது அப்படின்றத முடிஞ்சு திருப்தியா வெளியில வரோன்றத ரியலைஸ் பண்ணணுன்றீங்க.
அத நம்ம பார்க்கணும். நீங்க உங்களுக்கு புடிச்ச ப்ராஜெக்ட்ட உருவாக்கணும். அது உங்க கைக்கு வரணும்.
ம்.
அந்த ப்ராஜெக்ட்ட நீங்க நல்லபடியா முடிக்கணும். முடிச்சு அந்த பார்ட்டி கிட்ட போய் ஒப்படைச்சு சாட்டிஸ்ஃபைட் ஆயி, நீங்க முழு திருப்தியோட அடுத்த ப்ராஜெக்ட்க்கு போகிறது அப்படிங்கிறது நீங்க தெளிவா பார்க்கணும்.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு அந்த ஃபுல்ஃபில்மென்ட் வர, வர, வர இந்த ப்ராஜெக்ட்டும் வரும்.
ம்.
இந்த டிராப் ஆகுற பயமும் போயிடும். அப்படியே உங்களுக்கு மூவ்மெண்ட் ஆக ஆரம்பிச்சுரும்.
ம்.
சில விஷயம்லாம் கேட்ட உடனே இம்மீடியட்டா அதுக்கான வேலை நடக்க ஆரம்பிக்குது சார்.
அதுதான் அதான் சொல்றேன்.
காலையில
இதெல்லாம் இருக்கும். நமக்கு சிந்தனையிலையும், அத சிந்திக்கிற விதத்திலயும் தான் பிரச்சனை இருக்கும்.
ம்.
கனெக்டிவிட்டி எல்லாம் நல்லா இருக்கு உங்களுக்கு. அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. நமக்கு அந்த சிந்தனை பாதை தான் கொஞ்சம் சரி பண்ணிக்கணும்.
சரிங்க சார்.
பேசலாம்.
சார் ஒண்ணும் இல்லை சார். சார் நைட்டு Bhavanai பண்ண சொல்றீங்க இல்லையா?
ஆமா.
அப்ப வந்து நமக்கு சிந்தனை கற்பனை ஆர்டரா போகாம நம்ம ஸ்ட்ரைட்டா விஷுவலுக்கு போயிடலாம்ல சார்?
தாராளமா. உங்களுக்கு அதுல கிளாரிட்டி இருந்துச்சுன்னா, நீங்க டைரக்ட்டா பாவனைக்குள்ள போயிரலாம்.
Okay sir. அப்புறம் சார் இந்த நல்வார்த்தை சொன்னீங்கல்ல சார், 3 பாயிண்ட்ஸ், அது 3 நல்ல வார்த்தை, அது சம்மந்தப்பட்ட காட்சி, அப்புறம் அதுக்கான உணர்வு, மார்னிங் கிளாஸ் சொல்ல சொன்னீங்களா சார்?
ஆமா. ஆமா.
அது வந்து நல்வார்த்தைன்றது நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம் சார்.
ம்.
அது நிறையவே மாற்றம் இருக்கு. அது மாதிரி வேற மாதிரி பேசினாலே பிடிக்கவும் மாட்டேங்குது.
ம்.
இது மத்தவங்க பேசும்பொழுது நமக்குள்ள ஒரு மாதிரி தோணுது சார்.
ம்.
அது என்ன பண்றது சார்? மத்தவங்க பேசுறாங்க.
அது நம்ம எடுத்துக்க கூடாது.
ஓ
மத்தவங்க அது மத்தவங்களோட விருப்பம். அதுல நம்ம தலையிட
ஓகே சார்.
சரி, தப்பு இது எல்லாமே நம்மளோடது. நம்மளோட
இல்ல அவங்கள நம்ம ஜட்ஜும் பண்ண வேண்டாம், எதுவும் சொல்லவும் வேண்டாம் இல்லையா?
கண்டிப்பா. எதுவும் சொல்லவும் வேண்டாம். அவங்க சொல்றாங்களே, இது நம்மள டிஸ்டர்ப் பண்ணிருமோங்கிற எண்ணமும் வேண்டாம் நமக்கு.
ஓகே சார். அந்த எண்ணம் வந்துருச்சுனாவே டிஸ்டர்ப் ஆயிடும் சார்.
ஆயிடும். அவ்வளவுதான் விஷயம்.
Okay sir, thank you sir.
நன்றி.
Thank you.
இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதை உங்களுடைய உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்து.